பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடநூல் அல் அன்வாருல் அசரியத்து ஃபி சஹீஹி அஹ்பாரில் ஹயாத்தில் பர்சஹியா, திரை வாழ்க்கை தொடர்பாக வரக்கூடிய சஹீஹான செய்திகள். கடந்த வகுப்பில் மன்னரையின் வேதனையிலிருந்து நபியவர்கள் பாதுகாப்பு தேடிய துஆவை அறிந்து கொண்டோம். அந்த துஆ மனப்பாடம் பண்ணிட்டீங்களா? சொல்லுங்க. அல்லாஹ் மனப்பாடம் பண்ணி கேட்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபித்னத்தின் நார் வ மின் அதாபின் நார் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் கப்ர் வ அஊது பிக மின் அதாபில் கப்ர் என்று அல்லாஹ்விடம் இந்த பிரார்த்தனையை கேட்க வேண்டும். அதை தொடர்ந்து மண்ணறையில் ஏற்படக்கூடிய தண்டனை இரண்டு வகைப்படும் என்பதை நாம் கடந்த வகுப்பில் படித்தோம். அதில் முதல் வகை முஸ்தமிர்ருன், மண்ணறையில் ஏற்படும் தண்டனை தொடராக இருக்கக்கூடிய ஒரு வகை. அந்நௌ சானி, இரண்டாவது வகை முன்கத்திஉன், இடையிலேயே நின்றுவிடக்கூடிய தண்டனை. இப்படின்று ரெண்டு வகையை நாம் கடந்த வகுப்பில் நாம் தெரிந்து கொண்டோம். இதில் விரிவாக அல் அதாபுல் முஸ்தமிர், தொடர்ந்து நடைபெறக்கூடிய அதாப்னா என்ன என்பதை பற்றிய விளக்கங்களை, அதற்கான ஆதாரங்களை கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து இரண்டாவது வகையை நாம் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وأما العذاب المنقطع، وأما العذاب المنقطع, இடையிலேயே நின்றுவிடக்கூடிய, துண்டித்து விடக்கூடிய தண்டனை. ஃபஹுவ அல்லதி லா யஸ்தமிர்ரு பிஸாஹிபிஹி, இந்த அல் அதாபுல் முன்காத்திஉ என்ற தண்டனையானது அந்த தண்டனையை பெறக்கூடிய மனிதருக்கு தொடர்ந்து ஏற்படாது. பல் மாறாக என்கத்திஉ, இடையிலேயே நின்றுவிடும், இடையிலேயே நின்றுவிடும். கபில யௌமில் கியாமா, மறுமை நாளிற்கு முன்பாகவே, மறுமை நாள் நடைபெறுவதற்கு முன்பாகவே. ஃபஹுவ முஅக்கதத்துன், அது நேரம் குறிக்கப்பட்டதாகும். யசூலு, அந்த நேரம் வந்த உடனே அது நீங்கிவிடும். பி ஜவாலி சபபிஹி, அதனுடைய காரணம் நீங்குவதன் மூலமாக. அவ் அல்லது பி இஸ்திஃபாஇ உகூபத்திஹி ஃபி ஹயாத்தில் பர்ஸஹி, திரை வாழ்க்கையில் அவருக்கான தண்டனை முழுமையாக நிறைவேற்றியதின் காரணமாக, நிறைவேற்றியதின் மூலமாக அந்த நேரம் வந்தவுடனேயே அந்த தண்டனையானது நின்றுவிடும். வ மிசாலுல் அவ்வலி அல்லதி யசூலு பி ஜவாலி சபபிஹி, காரணத்தின் மூலமாக நீங்கிவிடக்கூடிய தண்டனைக்கான உதாரணம். ஒரு காரணத்தின் மூலமாக நீங்கிவிடக்கூடிய தண்டனை. தஅதீபுல் மையித்தி, அந்த மைய தஅதீபுல் மையித்தி அல் முஸ்லிமி, முஸ்லிமான மையத்தை வேதனை செய்வது. பி புகாஇல் ஹயாஇ, உயிரோடு இருப்பவர்களின் அழுகையின் மூலமாக, உயிரோடு இருப்பவர்கள் அழுவதன் மூலமாக மரணித்துவிட்ட முஸ்லிமின் அந்த மையத்தானது என்ன செய்யப்படுது? துன்புறுத்தப்படுகிறது. லிகௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுடைய வார்த்தை இதற்கு ஆதாரமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன்னல் மையத்த, ஒரு மையத், முஸ்லிமான மையத், லா யுஅஸ்ஸபு, வேதனை செய்யப்படுகிறது. லா யுஅஸ்ஸபு, வேதனை செய்யப்படுகிறது. பிபுகாஇ அஹ்லிஹி, அந்த மையத்தினுடைய குடும்பத்தார்கள், அலைஹி, அந்த மையத்தின் மீது அழுவதின் காரணமாக அந்த மையத்தாகிறது வேதனை செய்யப்படுகிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆதாரம் அஹ்ரஜஹுல் புகாரி ஃபி ஸஹீஹி, இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் 1286வது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வ முஸ்லிமுன் ரஹிமஹுல்லாஹ் ஃபி ஸஹீஹி 927வது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஐ அதாவது அல் புகாஉல் முஹர்ரம், தடை செய்யப்பட்ட அழுகையாகும். இங்க சொல்ல வரக்கூடிய அழுகை என்பது தடை செய்யப்பட்ட அழுகையாகும். தடை செய்யப்பட்ட அழுகை என்பது அது எப்படி இருக்குன்னு சொன்னா, வஹுவ மாகான பி சௌத்தின், சப்தத்துடன் இருக்கும். அந்த அழுகை எப்படி இருக்குன்னா, அந்த அழுகையில் என்ன இருக்கும்? சவுத், சப்தம் இருக்கும். வ நதுபின், நதுபு இருக்கும். நதுபுன்னு சொன்னா அவன் அந்த மரணித்து விட்ட மனிதருடைய நலவுகளை அங்கு எண்ணி எண்ணி சொல்லி கொண்டிருக்கிறது, சப்தமா சொல்றது. இப்படியெல்லாம் இவங்க இப்படியெல்லாம் இந்த மனிதர் இன்ன நலவுல செஞ்சாங்களே, இப்படியெல்லாம் இந்த பிள்ளைகளை பார்த்தாங்களே, இப்படியெல்லாம் அவங்க வீட்டாருக்கு நல்லா நடந்து கொண்டாங்களே, இப்படியெல்லாம் ஒரு மக்களுக்கு நல்லா நடந்து கொண்டாங்கன்னு சொல்லி கொண்டு அழுது கொண்டே இருப்பது, இவ்வாறு சொல்லி அழுகுவது. சரிங்களா? வனியாஹத்தின் ஒப்பாரி வைத்தல், அழுது புலம்பி கதறி பாடுதல், இதெல்லாம் ஊர்கள்ல அறியாத மக்கள்கிட்ட காணப்படுது. ஒப்பாரி வைத்து பெண்கள் அழுகுவாங்க, இருந்தாங்களே இதெல்லாம் பண்ணாங்களே அப்படின்னு ஒப்பாரி வைத்து அழக்கூடிய அழுகை, இந்த மாதிரியான இந்த வகை சார்ந்த அழுகையின் மூலமாக மையத் துன்புறுத்தப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பான. இவ்வாறான அழுகைகள் அனைத்துமே முஹர்ரமுன், தடை செய்யப்பட்ட அழுகைகளாகும். அல் புகாஉல் முஹர்ரம், தடை செய்யப்பட்ட அழுகையாகும். ஆனா லா முஜர்ரதி தம்இல் ஐன், ஆனா உள்ளத்துல கவலை இருக்குது, அந்த கவலையின் வெளிப்பாடாக கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது, வழிந்தோடுகிறது என்று சொன்னால் அது வெறும் கண்ணீர் மட்டும் வரக்கூடிய அழுகை, அந்த அழுகை தடை செய்யப்பட்ட அழுகை கிடையாது. ஃபஹதா லா மஹ்தூர ஃபீஹி, கண்களிலிருந்து கண்ணீர் மட்டும் வெளிப்படக்கூடிய அழுகை தடை செய்யப்பட்ட அழுகை அல்ல. வலா யத்தஅல்லகு பிஹி வஈதுன், கண்களிலிருந்து கண்ணீர் மட்டும் வரக்கூடிய அழுகையின் மூலமாக எந்த ஒரு எச்சரிக்கையும் தொடர்பு படுத்தி சொல்லப்படவில்லை. அப்ப வெறும் கண்களிலிருந்து உள்ளத்துல கவலை இருக்குது, கவலையின் வெளிப்பாடாக இரு கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது என்று சொன்னால் அந்த அழுகையின் மூலமாக அந்த மையத்து துன்புறுத்தப்படாது, அது ஆகுமான கூடுமான அழுகையாகும். நபி அவர்கள் அழுதிருக்கிறாங்க. தன்னுடைய மகன் மகள் மரணிக்கக்கூடிய சமயங்களில் அழுதிருக்கிறாங்க. அந்த அழுகை ஆகுமான அழுகை. ஆனால் தடை செய்யப்பட்ட அழுகை என்பது என்ன? ஒப்பாரி வைத்து அழுவது, அவருடைய நலவுகளை கூறி அழுவது, அடித்து கொண்டு அழுவது, சப்தமிட்டு அழுவது, இவை எல்லாமே தடை செய்யப்பட்ட அழுகைகளாகும். அடுத்து வமிசாலு சானி, இரண்டாவது உதாரணம், வஹுவல்லதி பிஇஸ்தீஃபாஇ உகூபத்திஹி, அவருக்கான தண்டனை முழுமையாக நிறைவேற்றிய பிறகு, நிறைவேற்றியதின் காரணமாக நின்றுவிடக்கூடிய தண்டனையாகும். அதற்கான உதாரணம் மிஸ்லு சாஹிபி சுஃபத்தி, திண்ணை தோழரை போல, அல்லது மாத்த, திண்ணையில் நபி அவருடைய காலகட்டத்தில் அந்த மதினா பள்ளியினுடைய திண்ணையில் இருந்து தன்னுடைய வாழ்க்கையை அங்க, அதாவது தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் அங்கு கழித்து கொண்டு அந்த திண்ணையிலிருந்து அங்கு நபி அவர்களிடமிருந்து கல்வி கற்றுக்கொண்டிருந்த மனிதர். அந்த மனிதர் என்ன செஞ்சிட்டாங்கன்னா மரணித்து விட்டார்கள். அல்லதி மாத்த, திண்ணையில் தங்கியிருந்த மனிதர் மரணித்து விட்டார். வகத் தரக தீனாரன் அவ் தீனாரைனி, ஒரு தீனாரோ அல்லது இரண்டு தீனாறுகளோ அவர் விட்டு விட்டிருந்தார். ஃபகுவிய பிகுல்லி தீனாரின் கையத்தன், ஒவ்வொரு தீனாருக்கும் பகரமாக ஒரு தடவை அவர் ஒரு தடவை சூடிடப்படும். குவிய சூடிடப்படும், சூடு காட்டப்படும், சூடு போடப்படும். பிகுல்லி தீனாரின், ஒவ்வொரு தீனாருக்கும் கையத்தன், ஒவ்வொரு தீனாருக்கும் பகரமாக ஒரு தடவை சூடு போடப்படும். அதற்கான ஆதாரம் قال இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன ரஜுலன், ஒரு மனிதர், மின் அஹ்லி சுஃபா, திண்ணை தோழர்களில் உள்ள ஒரு மனிதர். திண்ணை தோழர்கள்னா உங்க வீட்டு திண்ணையாத்தா? எந்த திண்ணைமா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியில் இருந்த திண்ணை. மாத்த, அந்த மனிதர் என்ன செய்து விட்டார்? மரணித்து விட்டார். ஃபவஜது ஃபீ புர்தத்திஹி, அவருடைய ஆடையில் சஹாபாக்கள் கண்டார்கள் தீனாரைனி, இரண்டு தீனார்களை. எத்தனை தீனார்மா? ரெண்டு தீனார். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கையதான், இரண்டு சூடுகள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஹதீசுன் ஹசன், ஹசன் தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸ் ஆகும். இரண்டு தடவை அங்க சூடிடப்படும் என்று சொன்னாங்க, அவ்வளவுதான். ரெண்டு தீனார் வைத்திருந்த காரணத்தினால் அவ்வளவுதான். ரெண்டு சும்மா அது அவ்வளவுதான். ரெண்டு தடவை அந்த சூழிடப்படுவதுடன் அந்த தண்டனை, அந்த வேதனையானது நிறுத்தப்பட்டு விடும், அவ்வளவுதான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஹாதா النوع من العذاب المنقطع, தண்டனையில் இடையிலேயே நின்றுவிடக்கூடிய இந்த வகையான தண்டனை என்பது ஹாசுன் பில் முஃமினீன், முஃமின்களுக்கு மட்டும் பிரத்யேகமானதாகும், குறிப்பானதாகும். தூண கைரிஹிம், அவர்கள் அல்லாதவர்களுக்கு கிடையாது. முஃமின்கள் அல்லாதவர்களுக்கான தண்டனை என்ன தண்டனைமா? எந்த வகை? முஸ்தமிர்ருன், தொடர்ந்து அவர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான. ஃபஅஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ, அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅவினர் யுஸ்பிதூனல் அஸாப லில் காஃபிரீன், காஃபிர்களுக்கும் வலி உஸாத்தில் முஃமினீன, மூமின்களில் உள்ள பாவிகளுக்கும் அதாப் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறார்கள். அதாப் உண்டு என்பதை என்ன செய்கிறார்கள்? உறுதிப்படுத்துகிறார்கள். இல்லா அன்னஹு என்றாலும் அந்த தண்டனையாகிறது முஸ்தமிர்ருன் பின் நிஸ்பத்தில் காஃபிரீன், காஃபிர்களை தொடர்புபடுத்தி தண்டனையானது தொடர்ந்து நடைபெறக்கூடியதாக இருக்கும். வமுன்கத்திஉன் பின் நிஸ்பத்தி லிமன் உஸ்ஸிப மின் உஸாத்தில் முஃமினீன், மூமின்களில் பாவம் செய்த பாவிகளுக்கு அவர்களை தொடர்புபடுத்தி தண்டனையானது முன்கத்திஉன் என்னவாக இருக்கும்? முன்கத்திஉன் இடையிலேயே நின்று விடக்கூடியதாக இருக்கும், இடையிலேயே துண்டித்து விடக்கூடியதாக இருக்கும். கமா கது மர்ர ஹாதல் ஹுக்கும், இந்த சட்டமானது இதற்கு முன்னால் படித்து வந்ததை போல, இதற்கு முன்னால கடந்து வந்ததை போல, இதற்கு முன்னால நாம இந்த சட்டத்தை பற்றியெல்லாம் மேலே உள்ள செய்திகளை படிச்சிருக்கிறோம். பாலல் இமாமு இப்னு ரஜபின் ரஹிமஹுல்லா, இமாம் இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா ஃபி தஹ்வீஃபி மினன் நார், நரகத்திலிருந்து நரகத்தை கொண்டு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புத்தகத்தில், அது புத்தகத்தின் பெயரே அத்தஹ்வீஃபு மினன் நார் என்ற புத்தக பெயராகும். நரகத்தை பற்றி பயத்தை ஏற்படுத்துதல். சஃப்ஹா 157வது பக்கத்தில் கூறுகிறார்கள், வஅதாபுல் குஃபாரி, இறை நிராகரிப்பாளர்களின் தண்டனை, ஃபின்னார் நரகத்திலே இறை நிராகரிப்பாளர்களின் தண்டனையாகிறது, லா யுஃபத்தரு அன்ஹும், அவர்களுக்கு எந்த ஒரு இடைவெளியும் கொடுக்கப்படாது. நரகத்தில் குஃபார்களுக்கு ஏற்படக்கூடிய தண்டனையானது அவர்களுக்கு அந்த தண்டனையில் எந்த ஒரு இடைவெளியும் கொடுக்கப்படாது. நவுது பில்லாஹ். வலா யன்கதிஉ, இடையிலே நின்றும் விடாது, நின்றும் விடாது. வலா யுஹஃஃபஃபு, தண்டனை குறைக்கவும் படாது, தண்டனை குறைக்கவும் படாது. பல் மாறாக ஹுவ முத்தவாசிலுன் அபதா, எப்போதுமே அந்த தண்டனையாகிறது தொடர்ந்து நடைபெறக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அடுத்து வரக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, மண்ணறையில் கேள்வி கேட்கப்படுதல் தொடர்பான செய்தியாகும். வசுஆலுல் அன்பியா வகைரில் முகல்லஃபீன், வசுஆலுல் அன்பியா, நபிமார்களுக்கான கேள்வியானது, வகைரில் முகல்லஃபின், கடமை சுமத்தப்படாதவர்கள் இடத்தில் விசாரணை கேள்வியானது, மிஸ்ல் உதாரணமாக அஸ்ஸகீர் சிறியவர், சிறுவர்கள், சிறியவர், வல் மஜ்னூன், மஜ்னூன்னா என்ன அர்த்தம்? பைத்தியக்காரர்கள், வகைரிமா இவர்கள் அல்லாத கடமைகள் சுமத்தப்படாதவர்கள், இவர்கள் மீது என்ன கிடையாதுமா? கடமை கிடையாது. இவர்கள் தொடர்பாக அல் அஸ்ஹர் மிக வெளிப்படையான செய்தி என்னன்னு சொன்னா, அல் அம்பியா அன்னல் அம்பியா நபிமார்கள் லா யுஸ்அலூன, அவர்கள் என்ன செய்யப்பட மாட்டார்கள்? கேள்வி கேட்கப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அன்னஹும் அல் மஸ்ஊலு அன்ஹும், அவர்களை பற்றி தான் மக்களிடத்தில் என்ன செய்யப்படும்? இந்த நபியை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேள்வி கேட்கப்படும். எனவே அவர்களிடத்தில் என்ன செய்யப்படாது? கேள்வி கேட்கப்படாது. ஆனால் வஅம்மா கைருல் முகல்லஃபீன், வகைருல் முகல்லஃபீன் فلأن السؤال إنما يكون لمن عقل الرسول والرسالة. ஆனால் கைருல் முகல்லஃபீன் கடமைகள் சுமத்தப்படாதவங்க, فلأن السؤال கேள்வியானது இன்னமா யகூனு லிமன் அகல ரசூல, இறை தூதரை புரிந்து கொண்ட நபரிடத்தில் தான் கேள்வி கேட்கப்படும். வர் ரிசாலத்தை, தூது செய்தியை புரிந்து கொண்டவங்களை தான் கேள்வி கேட்கப்படும். அதை புரிந்து கொள்ளாதவங்களாக இருக்கிறாங்க, அந்த அந்த நிலை அவங்களுக்கு இல்லை, பைத்தியக்காரங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள்ட்ட என்ன செய்யப்படாது? விசாரணை கிடையாது. சரிங்களா? இரண்டாவது அடிக்குறிப்புல கொடுத்திருக்கிறாங்க. ஒன்னாவது அடிக்குறிப்பு, வன்துர் அர்ரூஹ லிப்னில் கையிம் ரஹிமஹுல்லா, இப்னுல் கையிம் ரஹிமஹுல்லா அவங்க தொகுத்த ரூஹ் என்ற நூலில் பாகம் 1 சஃப்ஹா 243 போய் பாருங்க. அதே போல் 253 267 பாருங்க. வல் ஃபத்தாவா என்ற நூலில் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஃபத்தாவா என்ற நூலில் பாகம் 4 பக்கம் 257 பாருங்க. وشرح الصدور بشرح حال الموتى والقبور للسيوطي رحمه الله, இமாம் சுயூத்தி ரஹ்மஹுல்லா தொகுத்த இந்த ஷர்ஹ் ஷர்ஹு சுதூரி பிஷர்ஹி ஹாலில் மௌத்தா வல் குபூர் என்ற நூலில் சஃப்ஹா பக்கம் 210 போய் பாருங்கள். அடுத்து வஅலா ஹாதா லா யுஃப்தனூன பஅதல் மௌத், வஅலா ஹாதா மேல் சொல்லப்பட்ட இந்த செய்தியிலிருந்து லா யுஃப்தனூன நபிமார்கள் அதே போல அதே போல கைருல் முகல்லஃபீன், கைருல் முகல்லஃபீன் கடமைகள் சுமத்தப்படாதவர்களும் மரணத்திற்கு பிறகு என்ன செய்யப்பட மாட்டார்கள்? லா யுஃப்தனுன, சோதனைக்குள்ளாக்கப்பட மாட்டார்கள். குல்து, ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லா கூறுகிறார்கள், ஃபஃபித்னத்துல் கப்ரி பஅதல் மௌத்தி, ஃபஃபித்னத்துல் கப்ரி பஅதல் மௌத்தி, மௌத்துக்கு பிறகு மண்ணறையின் சோதனையானது, ஃபஹாதிஹி இந்த சோதனை லிஆமத்தில் முகல்லஃபீன் கடமைகள் சுமத்தப்பட்ட பொதுமக்களுக்காகும். கடமைகள் சுமத்தப்பட்ட பொதுமக்களுக்காகும். யார் யாருக்கு இல்லை? யார் யார் அவங்க கடமைகள் சுமத்தப்படாதவங்க யார் யாரு? அது அவங்க யார் யார்? ரெண்டு வகையினர்கள் பார்த்தோமா இல்லையா? அந்த ரெண்டு வகையினர்கள் சொல்லுங்க. இப்பதான் சொன்னோம். இந்த மாதிரி இருக்குல்ல, அசகீர், சிகார் சிறுவர்கள், மஜ்னூன் பைத்தியக்காரர்கள், இவங்கெல்லாம் யாரு? கைருல் முகல்லஃபீன், கடமைகள் சுமத்தப்படாதவர்கள். இவங்களுக்கு மௌத்தான பிறகு மன்னரை சோதனை அவர்களுக்கு உண்டா? இல்லை. ஏன்னா அவங்க என்ன காரணம்? அவங்க இறை தூதரையும் புரியவில்லை, புரிய மாட்டார்கள், ரிசாலாவையும் புரிய மாட்டார்கள். இன்னொரு வகையினர்கள் யாரு? மன்னரை வாழ்க்கையின் சோதனை கொடுக்கப்படாத மக்கள் யார்? அல் அன்பியா, நபிமார்கள். ஏன்னா அவர்களை பற்றி தான் அங்க என்ன செய்யப்படுது, மற்ற மக்கள்கிட்ட கேள்வி கேட்கப்படுது. இந்த நபியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, மன் நபியுக்க, உங்களுடைய நபி யார் என்று நபியை பற்றி தான் கேட்கப்படுது. சரிங்களா? அதான் இங்க சொல்றாங்க. ஷேக் ஃபௌசின் அப்துல்லா ஹஃபிதுல்லா இங்க குறிப்பிடுகிறார்கள், மன்னரையின் சோதனை என்பது, மௌத்துக்கு பிறகு மன்னரின் சோதனை என்பது ஃபஹாதிஹில் ஆமத்தின் முகல்லஃபீன், கடமைகள் சுமத்தப்பட்ட பொதுமக்களுக்காகும். கடமைகள் சுமத்தப்பட்ட பொதுமக்களுக்கு. லிதாலிக், எனவே யஜிபு அலல் இன்சான், மனிதன் மீது அவசியமாகும். என்னென்ன அவசியமாகும் என்பது நான் உங்கள்கிட்ட கேட்பேன், கடைசியா சொல்லுவேன். ஒன்னாவது, ஐ யஜ்தனிப அஸ்பாப அதாபில் கப்ர், ஐ யதஜன்னப, ஜஸாக்கல்லாஹ் கைர், ஐ யதஜன்னப அஸ்பாப அதாபில் கப்ரி, மன்னரையின் வேதனைகளை ஏற்படுத்தக்கூடிய காரணங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வது. என்னது? மன்னரையின் வேதனைகளை, தண்டனைகளை ஏற்படுத்த, மன்னரையின் தண்டனையை ஏற்படுத்தக்கூடிய காரணங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வது. எதன் மூலமாக? மின் அதமில் ஃபில் குஃபுர், குஃப்ரிலே விழுந்து விடாமல் இருப்பதன் மூலம், வஷ்ஷிர்க் இணை வைப்பில் விழுந்து விடாமல் இருப்பதன் மூலம், வல் பிதஅத்தி அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், புதிய அனுஷ்டானங்களில் விழுந்து விடாமல் இருப்பதன் மூலமாக, வல் மஅசியத்தி பாவமான காரியங்களில் விழுந்து விடாமல் இருப்பதன் மூலமாக, வல் இஸ்ராஃபி வரம்பு மீறி நடக்குதல், இஸ்ராஃப் வீண் விரயம், வீண் விரயத்தில் விழுந்து விடாமல் இருப்பதன் மூலமாக, வல் இஸ்ராஃபி ஃபி தாலிக் அவற்றில் வரம்பு கடந்து நடக்குதல், வீண் விரயமாக செயல்படுதல், இவற்றிலே விழுந்து விடாமல் இருப்பதன் மூலமாக. நவுது பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு தேடுகிறோம், மினல் ஹிதுலான் ஏமாற்றங்களிலிருந்து. இப்ப நரக வேதனையை பெற்றுத்தரக்கூடிய காரணங்களில் இங்க எத்தனை காரணங்கள் பார்த்திருக்கிறோம்? என்னென்ன? குஃபுர், ஷிர்க், பித்ஆ, மாசியா, இஸ்ராஃப். குஃப்ர்னா அல்லாஹுவை இல்லை என்று மறுப்பது. ஷிர்க்குன்னு சொன்னா அல்லாஹ் தான் உணவளிக்கிறான், எல்லா கடவுளும் உண்டுமா, அல்லாஹ் உண்டு, அதே போல இந்த சிலைகளும் எனக்கு வந்து தெய்வம் தான். அதே போல அல்லாஹ் உண்டு, அல்லாஹ் நான் வணங்குறேன், ஆனா அல்லாஹ் என்னால் நான் நெருங்க முடியாதுல்ல, நான் வந்து பாருங்க என்கிட்ட அமல்லாம் கம்மியா இருக்குது. ஆனா இந்த அவுலியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவுலியா வந்து அல்லாஹுக்கு மிக நெருக்கமானவங்க. ஏன்னா அவங்க வணக்கம்லாம் செஞ்சு நிறைய முன்னேறி போயிட்டாங்க. எனவே நான் அவுலியா விட்ட போய் நான் கையேந்தினா அவங்க உடனே அல்லாஹ்ட்ட கேட்டு எனக்கு வாங்கி தந்துடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து மண்ணறையில அவங்க மரணிக்கலை என்ற தவறான கொள்கையில் இருக்கக்கூடிய மக்களும் முஷ்ரிக் என்கின்ற அடிப்படையில் வருவாங்க. நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பாங்க. ஆனா அல்லாஹ் ஏற்றிருக்கிறாங்க, அல்லாஹ் தான் 5 நேரம் தொழுகை தொழுவாங்க, நோன்பும் நோட்பார்கள். அதே சமயத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இறந்து விட்ட மனிதர்கிட்ட போய் கையேந்துவாங்க. இன்னும் சிலர் 5 நேரம் தொழுவாங்க, ஒரு காய்ச்சல் அல்லது ஒரு தாங்க முடியாத நோய் வந்துச்சுன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய கோயில்ல போய் மந்திரித்து அந்த மந்திரிக்கப்பட்ட அந்த தாயத்தை அணிந்து கொள்வாங்க, அதை நம்புவாங்க. மழை பெய்யலைன்னு சொன்னா முஸ்லீம், இதெல்லாம் ஊர்களில் நடக்கிறத உங்களுக்கு உதாரணமா எடுத்து சொல்றேன். ஊர்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முஸ்லீம், இப்ப ரீசெண்டா சில வீடியோக்கெல்லாம் வந்தது, முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க, தைப்பூசணமோ ஏதோ ஒன்றுக்கு கோயில்ல என்ன செய்யறாங்க, அவங்க அந்த பலகாரம் எல்லாத்தையும் வச்சு தூக்கிக்கிட்டு கோயில போய் அந்த பூஜை செய்வதற்காக போறாங்க. அப்ப இவங்க வந்து முஸ்லீம் என்ற பெயர்ல இருக்கிறாங்க. அல்லாஹு தஆலா அவன் தான் இறைவன் அவங்க ஏற்று இறை மார்க்கத்தினுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய ஹிஜாப் எல்லாம் போட்டுட்டு இவங்க எங்க போ, அல்லாஹுக்கு நிகராக இந்த மனிதனால் மனித கையால் செய்யப்பட்ட சிலையும் நிகரானது என்று இணை ஏற்படுத்துறாங்கல்ல, இப்படியானவங்களுக்கு பேர் என்ன? முஷ்ரிக், அல்லாஹுக்கு இணை கற்பிக்க கூடியவர்கள். சரிங்களா? அதே போல மழை பெய்யவில்லை என்ற காரணத்தினால் அல்லாஹ்விடத்துல போய் பிரார்த்தனை செய்யாம நேர ஊரினுடைய கடைசியில அந்த கற்பனசாமின்னு இருப்பாங்க. இது கற்பனசாமின்னு சொல்லிட்டு ஒரு சிலை இருக்கும். அந்த சிலைகிட்ட போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னா காசு போட்டுட்டு எங்களுக்கு வந்து மழையை பொழிவிங்கன்னு சொல்லிட்டு அந்த கையால், மனித கையால் செய்யப்பட்ட அந்த சிலைகிட்ட போய் சில முஸ்லிம்கள் கையேந்துவாங்க. இன்னும் சில முஸ்லிம்கள் கல்லால பரக்கத்து வரணும், கடையில கல்லால பரக்கத்து வரணும், கல்லாவுக்கு முஸ்லீம் ஐந்து தொழுவெல்லாம் போவாரு. கல்லாவில் என்ன செஞ்சிருப்பான்னு சொன்னா அவருக்கு உள்ள வந்து லட்சுமி உடைய அந்த சிலையை வச்சிருப்பார். இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கிறதா நான் சொல்றேன் உங்களுக்கு. இல்லைன்னு சொன்னா அந்த பக்கத்துல தர்கா அந்த கழுத போட்டோ வச்சிருப்பாரு, அல்லது தர்காவினுடைய போட்டோக்களை வச்சிருப்பார், வீடுல மயில் ரெக்கையை வச்சிருப்பாங்க. இவங்கெல்லாம் யாரு? முஷ்ரிக். அல்லாஹ்வுக்கு இணையாக மயில் ரெக்கை வச்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு இணையாக போட்டோ வச்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு இணையாக தர்காவினுடைய போட்டோ வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு இணையாக இதெல்லாம் எங்களுக்கு பரக்கத்தை கொண்டு வரும், தீமையை தடுக்கும் என்ற எண்ணத்தில் செயல்படக்கூடியவர்கள். இதுவும் ஷிர்க், இதெல்லாம் ஆபத்தானது. எனவே அல்லாஹ் இது இந்த தவறுலேருந்து விலகி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு தேடினா தான் அல்லாஹ் மன்னிப்பான். சரி, அல்லாஹ் நஊது பில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். 3 நிமிஷம் இன்னும் நடத்த வார்த்தை உங்களுக்கு போதும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல இருந்து நம்ம இதை பார்ப்போம். 17வது பக்கத்துல.